அரசு வேலைக்கு படிக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த காலை வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு lab assistant exam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு என்ன தகுதி, அதுக்கு நாம் எப்படி தயாராகணும், சரிங்களா, எப்படி வந்து எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி நடக்கும், அதுக்கு என்ன சிலபஸ்ஸு, ஸோ இது எல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், சரிங்களா. ஸோ ஃபஸ்ட்டு ஒன் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, யார் யாருக்கெல்லாம் மேக்ஸ் வராது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாரும் இந்த lab assistant exam எழுதலாம். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, lab assistant எக்ஸாமுக்கு மேக்ஸ் கிடையாது, சுத்தமாக கிடையாது, சரிங்களா. ஒரு கொஸ்டின் கூட கேட்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து மேக்ஸுக்கு வந்து எனக்கு வராதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க lab assistant எக்ஸாமு எழுதலாம், சரிங்களா. என்னங்க சார் இது வந்து ஒரு assistant ஜாப் வச்சு சேலரி கம்மியாக இருக்குமே நீங்கள் சொல்கிறீங்களே எப்படின்னா, Tnpsc Group ஃபோருக்கு வந்து நீங்கள் பாஸ் பண்ணணுன்னா எந்த அளவுக்கு சம்பளம் தராங்களோ ஸோ அதுக்கு நிகரான சம்பளம் இதுக்கும் கொடுக்கப்படும். ஸ்டார்டிங்கே அபோவ் டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே தான் கிடைக்கும், சரிங்களா. ஆகையினால இது வந்து இது ஒரு அரிய வாய்ப்பு, பயன்படுத்திக்கங்க. இதில் வேக்கன்சின்னு பார்த்தோன்னா அஞ்சாயிரம் வேக்கன்சி வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து அஞ்சாயிரம் வேக்கன்சி வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கங்க, சரிங்களா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குண்டான தகுதி பற்றி பார்ப்போம். தகுதி வந்து படிப்பு, ஃபஸ்ட்டு படிப்பில் குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். அதிகபட்சம் எனி டிகிரி முடிச்சிருந்தாலும் நோ ப்ராப்ளம், பிஹெச்டி முடிச்சிருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா. ஸோ அதனால் குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு பாஸு, அதிகபட்சம் எனி டிகிரி. இது வந்து பார்த்தோன்னா படிப்பு. நெக்ஸ்ட் வந்து வயது வரம்பு. வயது வரம்பு வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. பத்தாம் வகுப்பு படித்தவர்கள் மட்டும் ஒன்றும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்புக்கு மேல் படித்தவர்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. பத்தாம் வகுப்பு ப படித்தவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி வகுப்பினரை சார்ந்தவருக்கு வந்து வயது வரம்பு குறைந்தபட்சம் பதினெட்டு வயது, அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து வயது, சரிங்களா. ஸோ முப்பத்தி அஞ்சு வயதுக்கு மேலே இருந்துன்னா அவங்க அப்ளை பண்ணக்கூடாது, வேஸ்ட்டு, சரிங்களா. அது வந்து செல்லா நோட் ஆகிடும். ஸோ அதனால் யாரெல்லாம் முப்பத்தைந்து வயதுக்கு உள்ளே இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி வகுப்பினரை சார்ந்தவர்கள் இந்த lab assistant எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம், சரிங்களா, எலிஜிபிள். நெக்ஸ்ட் வந்து எம்பிசி பிசி பிசிஎம், சரிங்களா. இவங்களுக்கெல்லாம் வயது வரம்பு பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து இருபத்தி ரெண்டு வயது, சரிங்களா. இருபத்தி ரெண்டு வயதுக்குள்ளே இருக்கணும். இருபத்தி ரெண்டு வயதுக்கு மேலே இருந்தால் அவங்க அப்ளை பண்ணக்கூடாது, அப்ளை பண்ண முடியாது, சரிங்களா. ஓசி வகுப்பினருக்கு பார்த்தோம் அப்படின்னா முப்பது வயசு தான் வந்து மேக்ஸிமம் ஏஜ், சரிங்களா. அதுக்கு மேலே இருக்கணும், அப்ளை பண்ணக்கூடாது. குறைந்தபட்சம் பதினெட்டு வயது, சரிங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு படித்தவர்கள் மட்டும், சரிங்களா. எஸ்சி எஸ்டி வகுப்பினருக்கு வந்து முப்பத்தி ஐந்து வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும், சரிங்களா. அதே மாதிரி அதாவது முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே தான் இருக்கணும். எம்பிசி பிசி பிசிஎம் இவங்களுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளே இருக்கணும். ஓசி வந்து பார்த்தோம் அப்படின்னா முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும், சரிங்களா, ஓசி சமூகத்தினருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு படித்தவர்கள் மட்டும். பத் அதாவது பத்தாம் வகுப்புக்கு மேலே படித்தவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வயது வரம்பு கிடையாது. மேக்ஸிமம் இப்போ எவ்வளோ ரிட்டையர்மெண்ட் ஏஜ் ஃபிஃப்டி நைனாக மாற்றிருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ எனக்கு ஐம்பத்தி ஒன்பதாவது வயசு நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது சார் அப்படின்னா அவங்க கூட அப்ளை பண்ணி எழுதலாம், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு வருஷம் சர்வீஸ் ஒர்க் பண்ணிட்டு ரிட்டையர் ஆகலாம், சரிங்களா? ஸோ ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க வயது வரம்பு. இந்த வயது வரம்பு எந்த டேட்டிலிருந்து கணக்கு பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இங்கே கொடுத்துருக்குறோம் பாருங்களேன், ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இதிலிருந்து கணக்கு பண்ணுறாங்க, சரிங்களா? இதில் இது வரைக்கும் தான் வந்து கணக்கு பண்ணுவாங்க அன்று, சரிங்களா? இந் நீங்கள் பிறந்த டேட்டிலிருந்து இது வரைக்கும் கணக்கு பண்ணி எடுப்பாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் போகலாமா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தயாராவது எப்படி? அதில் ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் தான் எழுதுவீங்க. மொத்த கொஸ்டின் வந்து நூற்றி ஐம்பது கொஸ்டின், சரிங்களா? ரிட்டன் எக்ஸாமில் மொத்தம் கொஸ்டின் வந்து நூற்றி ஐம்பது கொஸ்டின். எக்ஸாம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம், அதாவது ரெண்டு ஆறு பன்னெண்டு ஒரு அரை, நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ்க்கு நூற்றி ஐம்பது நிமிடம், சரிங்களா? நூற்றி ஐம்பது கொஸ்டினுக்கு நூற்றி ஐம்பது நிமிடம் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி ஐம்பது கொஸ்டின் வந்து சயின்ஸ்லேருந்து நூற்றி இருபது கொஸ்டின் வந்துடுங்க, சரிங்களா? சயின்ஸ்லேருந்து மட்டும் நூற்றி இருபது கொஸ்டின் வந்துடும். சோஷியலிருந்து பார்த்தீங்கன்னா ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த முப்பது கொஸ்டின்ஸ் வரும், சரிங்களா? ஸோ டோட்டலாக மொத்தம் நூற்றி ஐம்பது கொஸ்டின். சயின்ஸ்லேருந்து நூற்றி இருபது கொஸ்டினும் சோஷியலேருந்து முப்பது கொஸ்டினும் வரும். மொத்தத்தில் நூற்றி ஐம்பது கொஸ்டின். எவ்வளோ நேரத்தில்? நூற்றி ஐம்பது நிமிடத்தில் எழுதி முடிக்கணும், ரெண்டு ஹவரில், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இயற்பியலில் முப்பது, வேதியியலில் முப்பது, சரிங்களா? உயிரியல் அறுபது, உயிரியல் வந்து தாவரவியலில் முப்பது, விலங்கியல் முப்பது. அப்போது நாலு மூணு பன்னெண்டுன்னு கதை, சரிங்களா? ஸோ சயின்ஸுக்கு வந்து மொத்தத்தில் நூற்றி இருபது மார்க்கு ஸ்ப்ளிட் பண்ணிடுறாங்க, ஓகேங்களா? இயற்பியல் வேதியியல் முப்பது, இயற்பியல் முப்பது, தாவரவியல் முப்பது, விலங்கியலில் முப்பது, சரிங்களா? நெக்ஸ்ட் சோஷியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே தெரிஞ்சுதான் வரலாறு, குடுமியல், புவியியல், அப்புறம் ஐஎன்சி இந்திய தேசிய காங்கிரஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது மார்க்கு. ஸோ நூற்றி இருபது ஒரு முப்பதும் நூற்றி ஐம்பது மார்க்கு. ஒரு சில ஜிகே கொஸ்டின்ஸ் வந்து தமிழ் கேட்பாங்க, சரிங்களா? ஒரு சில ஜிகே கொஸ்டின் வந்து தமிழில் கேட்பாங்க. அதாவது இந்த பேசிக்ஸ் ஜிகே கொஸ்டின் மட்டும் கேட்பாங்க தமிழ்லேருந்து, சரிங்களா? அது எங்கே சார் கவர் ஆகும்னா இந்த சோஷியல் சயின்ஸுக்குள்ளேயே வந்து கவர் ஆகிடும், புரியுதுங்களா? இது இப்படி தான் வந்து கொஸ்டின் வரும், சரிங்களா? மொத்தம் நூற்றி ஐம்பது கொஸ்டினில் நூற்றி முப்பது கொஸ்டின் சயின்ஸு, சாரி நூற்றி இருபது கொஸ்டின் சயின்ஸு, முப்பது கொஸ்டின் தான் வந்து சோஷியல் சயின்ஸு, சரிங்களா? இது வரைக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் சிலபஸ் வாங்க. சிலபஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை அறிவியல் புக்கு, ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை சமூக அறிவியல் இருக்குது. பேசிக்ஸு தமிழ் ஜிகே, அவ்வளோதான். இதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா lab assistant எக்ஸாமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக சிலபஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. சரிங்களா? இது வரைக்கும் எதுவுமே அவங்க வெளியிடலை. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய அறிவியல் பாடங்கள் அனைத்தும் படிக்க வேண்டும். அதிலிருந்து மட்டுமே அந்த நூற்றி இருபது கொஸ்டின் கேட்கப்படும். இயற்பியல் இருபது கொஸ்டின், வேதியியல் இருபது கொஸ்டின், தாவரவியல் இருபது கொஸ்டின், விலங்கியல் இருபது கொஸ்டின். சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையில் உள்ள சமூக அறிவியல் புக்கில் இருந்து டோட்டலாக முப்பது கொஸ்டின்ஸ் கேட்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. பேசிக்ஸு தமிழ் ஜிகே வந்து தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? பாரதியார், பாரதிதாசன், கம்பராமாயணம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? சிலப்பதிகாரம், திருக்குறள், இதெல்லாம் இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து படிக்கும் முறைகள் எப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க, பத்தாம் வகுப்பு அறிவியல் புக்கு படிங்க. அப்புறம் ஒன்பதாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பு, அது மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து பத்தாம் வகுப்பு அறிவியல் புக்கு படிங்க. அப்புறம் வந்து ஒன்பதாம் வகுப்பு வாங்க, எட்டாவது வாங்க, ஏழாவது, ஆறாவது, அது மாதிரி படிங்க. அதே மாதிரி சோஷியல் சயின்ஸும் அது மாதிரி தான் பத்தாம் வகுப்பு படிங்க. அப்புறம் வந்து ஒன்பதாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஏழாம், அது மாதிரி லோயரில் வாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நீங்கள் பத்தாவது புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் யூனிட் வந்து இயக்கம் பற்றி சொல்லியிருப்பாங்க. அதே வந்து நைன்த்து புக்கில் இருக்குது அந்த இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பத்தாம் வகுப்பில் இருக்கிற கண்டென்ட் எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த கண்டென்ட் வச்சு ஒன்பதாம் வகுப்பு புக்கில் இருக்கக்கூடிய அந்த இயக்கவியல் அதில் என்னென்ன இருக்குதோ எக்ஸ்ட்ரா இருக்கிறத மட்டும் எழுதி எடுத்து எழுதிங்க. சேமாக இருக்குது லிமிட் பண்ணுறங்க, விட்டுருங்க. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் வகுப்பு புக்கில் இயக்கவியல் பற்றி கொடுத்துருக்குறாங்க சார் அப்படின்னா அந்த இயக்கவியல், அதாவது ஒன்பதாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு இயக்கவியல் முடிஞ்சதும் ஏழாம் வகுப்புல என்ன இருக்குதோ அதை எடுங்க. இதில் அதாவது இதில் இல்லாத கண்டென்ட் இதில் என்ன இருக்குதோ ஸோ அதை மட்டும் எடுத்து எழுதிக்கங்க. சரிங்களா? அதே மாதிரி தான் எழுதணும். சரிங்களா? அதே மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னா ஸோ ஒளியியல் பற்றி படிக்கிறீங்க அப்படின்னா ஒளியியல், சரிங்களா? இது வந்து பெரியலி. சரிங்களா? ஒளியியல் பற்றி படிக்கிறீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு புக்கில் இருக்குது, ஒன்பதாம் வகுப்பு புக்கில் இருக்கும். சரிங்களா? எட்டாம் வகுப்பு புக்கிலையும் இருக்கும். சரிங்களா? அப்போ அதே மாதிரி ஆறாம் வகுப்பு புக்கில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஒளியியல் படிச்சிருங்க, அப்புறம் ஒன்பதாம் வகுப்பு, அப்புறம் எட்டாம் வகுப்பு, அப்புறம் ஏழாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஒளியியல், இது மாதிரி படிச்சிருங்க. ஸோ என்ன ஆகுது, அது மாதிரி படிக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா ஒளியியல்னு வர டாபிக் எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ண வேண்டிய எது எது பத்தாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு எங்கெல்லாம் ஒளியியல் இருக்குது எல்லா டாபிக்குமே நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். அது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய மன நிறைவு கொடுக்கும். இன்னொன்று வந்து அந்த புக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்க தெரியலையே, இந்த புக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்க தெரியலையே, நம்ம அந்த நேரத்துக்கு கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. ஈஸியாக படிச்சிடலாம். ஏன் அப்படின்னா ஒரு கண்டென்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ காந்தவியல் எடுத்துட்டீங்க அப்படின்னா காந்தவியல் ரிலேட்டடாகவே படிச்சிங்க அப்படின்னா மேக்ஸிமம் எத்தனை கொஸ்டின் வரும், ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து ஒரு இரநூறு கொஸ்டின் வரைக்கும் எடுக்கலாம். எவ்வளோ, பத்தாவது புக்கிலேருந்து ஆறாவது புக்கு வரைக்கும். சரிங்களா?
அது மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சோன்னா நூற்றி ஐம்பது கொஸ்டின் எடுத்து கட்டாயம் நாலு கொஸ்டினோ மூணு கொஸ்டினோ கேட்குறோன்னா எவ்வளோ பெரிய விஷயம், ஈஸியாக மார்க் வாங்கிடலாமே, புரியுதுங்களா? அதே மாதிரி தான் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா மற்ற இருக்கக்கூடிய ஸோ வேதியியலுக்காக இருக்கட்டும் அல்லது தாவரவியலாக இருக்கட்டும் அல்லது விலங்கியலாக இருக்கட்டும், அது எல்லாமே நீங்கள் அந்த டாபிக் பேஸ் பண்ணி வேறு எந்தெந்த புக்கில் வருதோ அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கோஆப்ரேஷன் கோஆப்ரேட்டோ அதாவது எப்படி சொல்கிறது கோஆப்ரேஷன் பண்ணி படிங்க, சரிங்களா? எல்லாத்தையும் மிங்கிள் பண்ணி படிங்க. உங்களுக்கு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கும், ஞாபக சக்தியும் அதிகமாக இருக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பும் அது மாதிரி தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. ஐஎன்சிக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. ஹிஸ்ட்ரி எப்பவும் போல தான், அதே குப்தர்கள் தான், அதே விஜயநகர பேரரசு, பாமினி பேரரசு தான், முகலாய பேரரசு, மராத்தியர்கள், சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டில் வந்து சோழர்கள், பாண்டியர்கள் இவங்களை பற்றியெல்லாம் தான் படிக்க போகிறீங்க, சரிங்களா? இது தெரிஞ்சு வச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து படிக்கும் முறைகள், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் சேலரி, சரிங்களா? ஏன்னா சேலரி ரொம்ப முக்கியம் இல்லையா? லைஃப்பில் சேலரி இருந்தால் தான் நம்ம வந்து கெத்தாக வாழ முடியும். இது பாருங்கள், above twenty thousand per month, சரிங்களா? என்ன சார் இது வந்து assistant போஸ்டிங் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, assistant போஸ்டிங்காக இருந்தாலும் கூட குரூப் ஃபோர் அளவுக்கு இதை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. குரூப் ஃபோர் பாஸ் பண்ணி நீங்கள் வேலைக்கு போனீங்க அப்படின்னா அங்கே என்ன சம்பளம் தராங்களோ அதுக்கு நிகரான சம்பளம் இங்கே தருவாங்க. ஆகையினால இந்த சேலரி பற்றி நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டியதே கிடையாது, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாமினேஷன் மெத்தடு பார்த்தீங்கன்னா ஒன்லி ரிட்டன் எக்ஸாம். இதில் ஃபிசிக்கல் எக்ஸாம் எல்லாம் எதுவும் கிடையாது. ப்ராஜெக்ட் எல்லாம் உங்களை எதுவுமே பண்ண சொல்ல மாட்டாங்க. இப்போது சயின்ஸ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா என்ன பண்ணுவாங்க, சால்ட்டு இந்த எனக்கு செய்து காட்டினா தான் உங்களை வந்து நான் பணிக்கு எடுத்துப்பேன் அப்படின்றலாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? ஆகையினால நீங்கள் வந்து ஒன்லி ரிட்டன் எக்ஸாமுக்கு மட்டும் படித்தா போதும். அது முடிஞ்சது என்ன ஆகும் அப்படின்னா ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஓகேனா டேரெக்டாக ஜாப், அவ்வளோதான், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து direct posting after pass the examination, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் பார்த்தோம் அப்படின்னா இந்த எக்ஸாமினேஷன் மெத்தடு, சரிங்களா? இன்னொருத்தர் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில ஃபீலிங்ஸ் இருக்கும். என்னங்க assistant னு சொல்கிறாங்க, எப்படி வேலை எப்படி இருக்குமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்கலாம். இப்போது ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்கூல் இருக்குதுன்னா அதில் வந்து வாத்தியாருங்களும் இருக்கிறாங்க, ஹையர் செகண்டரிக்கு எடுக்கிறவங்க இருக்கிறாங்க, ஒம்பது பத்தாம் வகுப்பு அவங்களுக்கு மட்டும் எடுக்கிறவங்க இருக்கிறாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு எடுக்கிறவங்க வரைக்கும் இருக்கிறாங்க வாத்தியாருங்க, சரிங்களா? இதுவே வந்து மூணு பிரிவாக இருக்கிறாங்க, சரிங்களா? இதில் அதே மாதிரி இன்னும் லோயருக்கு வந்தோன்னா ஒன்றாம் வகுப்புலேருந்து மூணாம் வகுப்பு வரைக்கும் ஒரு பார்ட்டும், நாலாம் வகுப்பு அஞ்சாம் வகுப்பு ஒரு பார்ட்டும், இது மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா இதில் அசிஸ்டண்ட்டாக யார் ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரியாது, ஹையர் செகண்டரி சார் யாருன்னு தெரியாது, ஒன்றாம் வகுப்பு கிளாஸ் எடுக்கிற சார் யாருன்னு தெரிய போகிறதில்ல. ஒரு பள்ளிக்கூடம் அப்படின்னு இருந்தால் நாமளுடைய கணக்கு எல்லாருமே எப்படி ஒரு ஆசிரியராகவே நம்ம மதிக்கப்படுறோம், சரிங்களா? ஆசிரியராகவே தான் நம்ம மதிக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த lab assistant, சரிங்களா? ஸோ இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களையும் பசங்க எப்படி சார் அது assistant சார்னு கூப்பிட மாட்டாங்க, சார் இருந்தால் மரியாதை தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு புனிதமான ஒரு உயர்ந்த ஜாப் இது, சரிங்களா? நல்லாவே தெரியும், இந்த உலகத்திலேயே ஒவ்வொரு எம்பிபிஎஸ்சியும் ஒவ்வொரு சயின்டிஸ்டையும் ஒவ்வொரு இன்ஜினியரையும் உருவாக்குறது யார் அப்படின்னா ஆசிரியர்கள் மட்டும்தான், சரிங்களா? வேற யாருமே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நிகரான ஜாப் இது, சரிங்களா? Lab assistant job. இது எங்கே சார் வேலைன்னா ஒன்லி பள்ளிக்கூடத்தில் மட்டும்தாங்க ஒர்க்கு, வேறு எங்கேயும் கிடையாது. அதனால தான் அவங்க என்ன கேட்குறாங்க, சயின்ஸு சோஷியல் சயின்ஸு கேட்குறாங்க, ஓகேங்களா? புரிஞ்சுதா? ஸோ ஆகையினால் இது அந்த அளவு ஒரு நல்ல ஒரு ஜாப்பு. ஆகையினால் இதை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லது, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ lab assistant பற்றி நிறைய பேருக்கு தகவல் தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பலன் அடையட்டும். நன்றி. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.